ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேர்க்கடலை மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இந்த மாதிரி தாங்க நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஹெல்த்தியானது. கால் கிலோ வேர்க்கடலை எடுத்து ஓவர் நைட்டில் ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு நம்ம வேர்க்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் உப்பும் போட்டு நம்ம விசில் விட்டுறணுங்க. விசில் விடுற கேப்பில் பார்த்திங்கன்னா தக்காளி, பல்லாரி, மாங்காய், கேரட்டு எல்லாமே நல்லா துருவி வச்சுக்கணும். துருவி வச்சதுக்கப்புறம் விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வேர்க்கடலை வந்து நல்லா வெந்திருக்குங்க. விசில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விசில் விடணும். அதை வந்து ஒரு ஜல்லடையில் வடிகட்டிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க பல்லாரி, தக்காளி, கேரட்டு, மாங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த மாதிரி ஹெல்தி ஸ்நாக்ஸை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டில் பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழையும் தூவிட்டு ஒரு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மிளகு ஜீரகத்தூளையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாதி லெமனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி புழிஞ்சி விட்டுறணுங்க, தேவையான அளவுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டும் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உண்மையிலே வந்து டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.